Hi friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வாரத்தில் 2 கிலோ எடை குறையிற மாதிரியான இந்த ஒரு ட்ரிங்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வாரத்தில் 2 நாள் மட்டும் குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட தொப்பை இருந்த இடம் தெரியாமல் போயிடும். நீங்கள் குண்டாக இருக்கிறதே தெரியாமல் அவ்வளோ ஒல்லியாக அந்த ஒரு வாரத்தில் நீங்கள் மாறிடுவீங்க. இது அந்த மாதிரியான ஒரு ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே ஹெல்த்தியானது கூட தான். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் நான் என்ன ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா இந்த தேயிலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். அதாவது தேயிலை தூள் எடுத்திருக்கேன். இந்த தேயிலை தூளை வந்து பல வகையான மருத்துவத்தன்மை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் நம்ம ஒரு டீ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுதான் பிளாக் டீ. அந்த பிளாக் டீயில் வந்து நம்ம ரத்த அழுத்தத்தில் உள்ள கொழுப்பை ஃபுல்லாக கரைக்கிற தன்மை அந்த பிளாக் டீக்கு இருக்குது. நம்ம எடை இழப்பை வந்து கட்டுப்படுத்துகிற தன்மை எதுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிளாக் டீக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பல நன்மைகள் தான் இந்த தேயிலையில் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம ஒரு பிளாக் டீ வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதுக்காண்டி இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பிளாக் டீ வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு கொஞ்சம் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன் இந்த ஒரு கிளாஸ் வாட்டரை வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேயிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடும். அப்பத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒரு ஸ்பூன் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம இந்த தேயிலை தூளை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்களே பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் எப்படி மாறி இருக்குன்னு அந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு வந்த பிறகு தான் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதை இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. அப்பத்தில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு டேஸ்ட்டுக்கு என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா தேன் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட சீனி இருந்தால் சேர்த்துக்கோங்க. சீனி வந்து அவ்வளோவா நல்லது கிடையாது உடம்புக்கு. ஸோ அதனால தேன் வந்து சேர்த்துக்கலாம். தேன் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா சீனியே சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு காஃபி தூளை வச்சு நம்ம ஈஸியான ஒரு பிளாக் டீயை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இது வந்து எதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஒரு ஆக்சிஜனேட்ரி அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற அந்த கொழுப்பை ஃபுல்லாமே கரைக்கும் ஃப்ரெண்ட்ஸு. அப்புறம் நம்மளோட உடல் எடையை வந்து கட்டுப்படுத்த ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த ஆக்சிஜனேற்றம். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் வாரத்தில் 2 நாள் நீங்கள் குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் பால் டீக்கு பதிலாக இந்த பிளாக் டீயை குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.